சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த தலைச்சுற்றல் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. காலையில் எழுந்துக்கும் போதே எனக்கு பூமியே சுத்துற மாதிரி இருக்கு, தனியா என்னால் நடக்க முடியல, எங்க தவறி கீழே விழுந்து விடுவனோன்னு பயப்பட வேண்டியிருக்கு. தலைச்சுற்றலை நீக்குவதற்கான மாத்திரைகளை தினசரி சாப்பிட்டாலும் கூட தலைச்சுற்றலுடைய பயத்தோடவே நிறைய பேர் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்போ இது சார்ந்த பிரச்சனையை மாற்றணும்னா என்ன பண்ணலாம்? 20 உலர்ந்த திராட்சை, ஒரு தேக்கரண்டி ஜீரகம், ஒரு 300 மில்லி தண்ணீர்ல போடுங்க, நல்லா கொதிக்க வைங்க. அந்த திராட்சையை நல்லா நசுக்கி பேஸ்டா போட்டுருங்க. ஜீரகத்தை ஒரு டேபிள் ஸ்பூன் போடுங்க, நல்லா கொதிக்க வைங்க, வடிகட்டுங்க. இந்த உலர்ந்த திராட்சை ஜீரக கஷாயத்தை டெய்லி காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. 20 உலர்ந்த திராட்சை சாப்பிடுவதால் சர்க்கரை அதிகமாகுமானா அதிகமாகாது. ஏன்னா தண்ணீரில் கரையக்கூடிய சத்துக்கள் மட்டும்தான் அந்த கஷாயத்தில் இருக்கும், மற்றது இருக்காது. அப்போ உங்களுக்கு எந்த விதமான சிரமமும் ஏற்படாது. சர்க்கரை நோய் குறையும் போதும் அதிகம் போதும் ஏற்படுகின்ற அந்த சர்க்கரை சார்ந்த தலைச்சுற்றல் மயக்க நோய்க்கு உலர்ந்த திராட்சை ஜீரக கஷாயம் மிகப்பெரிய மருந்து.